நுரையீரல் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம முக்கியமான விஷயம் வந்துட்டு பண்ணக்கூடாத விஷயங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. பண்ணக்கூடாத விஷயங்கள்னும் போது நுரையீரலை பாதிக்கிறது காற்று தான். காற்றை பொறுத்த வரைக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கெட்ட காற்று. அப்போ கெட்ட காற்று நம்ம உள்ளே இருக்கிறோம் போது முதல்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா ஸ்மோக்கிங். ஸோ அது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக வருது. அதுமாதிரி பேசிவ் ஸ்மோக்கிங், ஒருத்தவங்க பிடிக்கிறாங்கன்னா அது பக்கத்தில் நிற்கிறது சேஃப்னு நினைக்க வேணாம், அதுவும் ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்றது ரெண்டாவது. இப்போ நம்ம வயிறு புற்றுநோய் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான காரணம் வந்துட்டு திருப்பி நம்மளோட அல்சர் ப்ராப்ளம். அப்போ அல்சர் புற்றுநோயாக மாறுதா? ஜென்ரலாக எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு காரணம் எடுத்திங்கன்னா வந்துட்டு ஜெனட்டிக்ஸ் தான். ஸோ கேன்சர்ன்றது ஒரு அப்நார்மல் அணு, அது உடம்புல எங்கே வேணாலும் வரலாம். ஒரு ஒரு உறுப்புக்கு சார்ந்த காரணங்கள் வேறு வேறு மாதிரி மாறும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இதை தாண்டி வந்து அதர் காசஸும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ரத்த சோகை, அதாவது அனீமியான்னு சொல்லுவோம். ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்ததுன்னா அதனாலேயே வந்துட்டு உங்களுக்கு மூச்சு வாங்கலாம், அனீமியானால வாங்கலாம். டயட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த அசிடிட்டி ஜெர்டு ப்ராப்ளம் சொல்லியிருக்கும். வயிற்றுல இருக்கிற ஆசிட் மேலே ரிஃப்ளெக்ஸ் ஆகி கேஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி, அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆனாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து அதிகமாக வாங்கும். ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் காரணமாக நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக ப்ராப்ளம் தான். கர்ப்பப்பை கேன்சர் இருந்ததுன்னா ஜென்ரலாக குழந்தையெல்லாம் வந்து பெற்றுக்க வேண்டாம், ஓகேங்களா, குழந்தை பிறக்க பெற்றுக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து மகப்பேறு மருத்துவர்கள் வந்து சொல்லுவாங்க. கர்ப்பப்பை கேன்சர் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஹெச்பிவின்ற ஒரு வைரஸ். இது வந்து முக்கியமான காரணம். இந்த ஹெச்பிவி வைரஸ் போகிறத பரவறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா வந்து அன்ப்ரொடெக்டட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்.
நுரையீரல் பாதிக்கப்படுறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது சார்?
நுரையீரல் பாதிக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஓகே.
நுரையீரல் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம முக்கியமான விஷயம் வந்துட்டு பண்ணக்கூடாத விஷயங்கள் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. பண்ணக்கூடாத விஷயங்கள்னும் போது நுரையீரலை பாதிக்கிறது காற்று தான். ஸோ காற்றை பொறுத்த வரைக்கும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கெட்ட காற்று. அப்போ கெட்ட காற்று நம்ம உள்ளே இருக்கிறோம் போது முதல்ல என்ன பண்ணக்கூடாதுன்னா ஸ்மோக்கிங். ஸோ அது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட்டாக வருது. அதுமாதிரி பேசிவ் ஸ்மோக்கிங், ஒருத்தவங்க பிடிக்கிறாங்கன்னா அது பக்கத்தில் நிற்கிறது சேஃப்னு நினைக்க வேணாம், அதுவும் ரொம்ப ஆபத்தான விஷயம் அப்படின்றது ரெண்டாவது. மூணாவது வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தூசி மற்றும் புகைகளை வந்து தடுக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு வெளியே போகிறோம் அப்படின்னும் போது ஒரு மாஸ்க்கு இல்லைனா வந்துட்டு இந்த மாதிரி வந்து இந்த pollution related cities like example டெல்லியாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வசிக்கிறோம்னா ஒரு மாஸ்க் இந்த மாதிரி போட்டு போகிறது வந்து ரொம்ப விஷயம், நல்ல விஷயம். ஏன்னா வந்துட்டு வாகனங்கள் எண்ணிக்கை அதிகம், புகை எண்ணிக்கை அதிகம். ஸோ அதுவும் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். Other than that indoor air pollution. இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு இந்த கொசுவத்தி, ஊதுவத்தி, அதே மாதிரி வந்துட்டு அகர்பத்தி, இந்த மாதிரி விஷயம்லாம், சாம்பிராணி இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் ஓவர் யூசேஜ் பண்ணும்போது அதுவும் புகை வந்து லங்ஸில் வந்து பாதிக்க இருக்குது. அதே மாதிரி ஒரு சில அலர்ஜி பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெஸ்ட் ரூம்லலாம் இந்த ஆசிட், ப்ளீச்சிங் பவுடர் யூசேஜ் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். ஸோ இதெல்லாம் தான் மெயினாக நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். அப்புறம் என்னென்னலாம் நல்ல நுரையீரலுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தூய்மையான காற்று ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ தூய்மையான காற்று அப்படின்னும் போது நம்ம எங்கே போகிறது? ஏன்னா அது நம்ம எல்லோரும் இங்கே காற்றுன்றது பொதுவான ஒரு விஷயமா இருக்குல்ல. ஸோ அதை தாண்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக பண்ணக்கூடிய நம்மளோட healthy wellbeing, aerobic exercise, walking, jogging, so லங்குக்கு நல்லா ஒர்க் கொடுக்குறது, மூச்சு வாங்குற மாதிரி ஓடுறது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம்தான். அதர் தேன் that இந்த breath holding exercises like yoga, physiotherapy இந்த மாதிரியும் வந்துட்டு நம்ம வந்து பண்ணலாம். டயட்டு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நல்லா எடுக்கிறது நல்லது லங்ஸுக்கு. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னும் போது இந்த விட்டமின் சி, விட்டமின் இ உள்ள பொருட்கள் லைக் ஆரஞ்சு, லெமனு, அதே மாதிரி வந்து நம்மளோட மொசாம்பி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சாத்துக்குடி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்லா எடுக்கலாம். ஸோ ஓவராலாக இந்த மாதிரி விஷயங்கள் தான் நல்ல விஷயங்களாக லங்ஸுக்கு பண்ணணும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாதுன்றது நம்ம டாப்பிக்காக இருக்குது.
கேன்சர் வர என்ன ரீசன் சார்? அதுக்கான சொல்யூஷன் என்ன?
கேன்சர் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அது ஒரு பெரிய ப்ராடான விஷயம், ஓகேங்களா. ஏன்னா புற்றுநோய் அப்படின்னு இருந்தீங்கன்னா உடம்புல எங்கே வேணாலும் வரலாம். ஸோ ஒரு ஒரு உறுப்புக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியான புற்றுநோய்கள் வந்து வருது. ஸோ ஜென்ரலாக புற்றுநோய்னா என்ன அப்படின்னா நம்மளோட நார்மல் அணுக்கள் வந்து அப்நார்மல் அணுக்களாக மாறுறது தான் புற்றுநோய்னு சொல்கிறோம். அதாவது நம்மளோட நார்மல் செல்லு கேன்சர் செல்லாக மாறுறது தான் புற்றுநோய்னு சொல்கிறோம். ஸோ அந்த கேன்சர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பல காரணங்கள்னால வரலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஜெனட்டிக்ன்றது ஒரு முக்கியமான காரணம். அதாவது இந்த ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, நம்ம தாத்தா பாட்டி உங்கள் முன்னோர்களுக்கே யாருக்கோ இருந்ததுன்னா அதே ஜீன்ஸில் ஜெனட்டிக்காக கேன்சர்ஸ் பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து உறுப்பு சார்ந்த புற்றுநோய்களுக்கு காரணங்கள் நிறைய வேறு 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 வருது. இப்போ எக்ஸாம்பிள் நுரையீரல் புற்றுநோய்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நீங்கள் திரையரங்கில் உட்காந்தாலே தெரியும் என்ன போட்டிருப்பான், ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர்னு போடுறான். அப்போ வந்து சிகரெட் பிடிக்கிறது வந்து நுரையீரல் புற்றுநோய்க்கு ரொம்ப முக்கியமான காரணமாக வந்து அமையுது. இப்போ ஈரல் புற்றுநோய்னு எடுத்திங்கன்னா மிக முக்கியமான காரணம் மது. மதுனால வரக்கூடிய அந்த ஈரல் சுருக்க நோய் தான் ஈரல் புற்றுநோய்க்கு முக்கியமான காரணமாக அமையுது. இப்போ அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேடிஸுக்கு வர்றது, அதுக்கு முக்கியமான காரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த multiple sexual partners, multiple sexual intercourse, அதே மாதிரி காண்டம் யூஸ் பண்ணாமல் இருக்கும்போது ஹெச்பிவின்ற ஒரு வைரஸ் தாக்குறதுனால இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிகமாக வருது. இப்போ மார்பக புற்றுநோயோட முக்கியமான காரணம் எடுத்திங்கன்னா இந்த ஓவர் வெயிட்டு, ஒபிசிட்டி, இந்த செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல்னால மார்பக புற்றுநோய் வந்து முக்கியமான காரணமாக அமையுது. தொண்டை புற்றுநோயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நார்த் இந்தியன் சைடில் போனீங்கன்னா இந்த நிறைய இந்த பான் மசாலா, ஜர்தா, இந்த புயலை, பான் பராக்கு இதெல்லாம் போடுறாங்கல்ல. ஸோ அதனால் வாய் மற்றும் தொண்டை புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம வயிறு புற்றுநோய் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான காரணம் வந்துட்டு திருப்பி நம்மளோட அல்சர் ப்ராப்ளம். அப்போ அல்சர் புற்றுநோயாக மாறுது. அப்போ அல்சர் முக்கியமான காரணம் என்ன? நம்மளோட சிகரெட்டு, மது, அதே மாதிரி கார மசாலா அதிகமாக சாப்பிட்றது, இதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனைங்க. இப்போ குடல் புற்றுநோய்க்கு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட அனிமல் ஃபேட் யார் அதிகமாக சாப்பிட்றாங்க, இந்த குக்ட் அனிமல் ஃபேட் இல்லாமல் ட்ரை அனிமல் ஃபேட், இப்போ எக்ஸாம்பிள் இந்த போர்க்கு, பீஃப் இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த குடல் புற்றுநோய் வரதுக்கான இன்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குன்னு ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா ஒரு ஒரு உறுப்புகளுக்கும் வந்து காரணங்கள் வேறு வேறு இந்த புற்றுநோய்க்கு இருக்குது. ஜென்ரலாக எல்லாத்துக்கும் பொருந்துற மாதிரி ஒரு காரணம் எடுத்திங்கன்னா வந்துட்டு ஜெனட்டிக்ஸ் தான். ஸோ கேன்சர்ன்றது ஒரு அப்நார்மல் அணு, அது உடம்புல எங்கே வேணாலும் வரலாம். ஒரு ஒரு உறுப்புக்கு சார்ந்த காரணங்கள் வேறு வேறு மாதிரி மாறும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது.
லங் கேன்சருக்கான ரீசன் என்ன சார்?
லங் கேன்சருக்கு இப்போ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி முக்கியமான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்கிங் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ஸ்மோக்கிங்க்கு அடுத்து பேசிவ் ஸ்மோக்கிங் வருது. அதை பக்கத்தில் நின்று நம்ம டெய்லி டெய்லி சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியல் ஹெல்த், சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரீஸ் ஃபேக்ட்ரி, அந்த ஸ்மோக்லலாம் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க, அது ரிலேட்டடாக வந்துட்டு வரும். சில நேரத்தில் ரேராக இந்த ஹெச்ஐவி பீப்புள்ஸ்க்கும் வந்துட்டு லங்ஸில் கப்போசி சார்கோமா மாதிரி கேன்சர்ஸ் வந்து வரலாம். அதே மாதிரி இந்த டயட்டில் யார் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கும் லங் கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஜெனட்டிக் காரணங்கள், இதெல்லாம் தான் லங் கேன்சருக்கு முக்கியமான காரணங்களாக பார்க்கப்படுது.
குழந்தைகளுக்கு ஏன் அடிக்கடி சளி பிடிக்குது சார்?
குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப இயல்பான விஷயம் தான் நான் சொல்வேன். நிறைய பேர் அதை ரொம்ப வந்து பெருசாக்கி வந்து சொல்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அடல்ட்ஸோட எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மி. அவங்க வளர வளர தான் எதிர்ப்பு சக்தி வந்து கூடுது. ஸோ குழந்தைங்க ஏஜில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த டைம் அப்போ வந்துட்டு எதிர்ப்பு சக்தி கம்மின்றதுனால சின்ன சின்ன வைரஸ் கூட அவங்கள வந்து தாக்கும். இப்போ அதுவும் வந்து அவங்க இருக்கிற என்வாயர்மெண்ட் அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இப்போ எக்ஸாம்பிள் அவங்க எல்லாருமே ஸ்கூலுக்கு போவாங்க. ஒரு கிளாஸ் ரூமில் முப்பது பேர் நாற்பது பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு பையன் இருமுனானா அவங்ககிட்டேருந்து அந்த கிருமி இன்னொருத்தருக்கு போகிறது இன்னொருத்தருக்கு போகிறதுன்னு அந்த இன்ஃபெக்ஷன் ஈஸியாக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அவன் ஒரு நாலஞ்சு வயசில் இருக்கானா அவனுக்கு மாதம் மாதம் சளி பிடிச்சாலும் கிட்டத்தட்ட வந்து நம்ம அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். இதே அதே அவர் வந்து ஒரு எட்டு வயசுக்கு போகிறாரு, பத்து வயசுக்கு போகிறாருன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி சளி பிடிக்கும். ஒரு பதினாலு வயசுக்கு போகிறார் அப்படின்னும் போது மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி சளி பிடிக்கிறது. ஒரு பதினெட்டு வயசுக்கு வரும்போது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி சளி பிடிக்கிறதுன்ட்டு வயசு ஆக ஆக இன்க்ரீஸ் ஆக ஆக பாடியோட எதிர்ப்பு சக்தி கூட கூட அவருக்கு சளி பிடிக்கிற இன்சிடென்ட்ஸ் வந்து குறையும். ஸோ அந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது காரணம் வந்து லோ இம்யூனிட்டி. அதே மாதிரி இன்னொரு இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து இந்த ஹைஜீன் கரெக்டாக குழந்தைங்க மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. கையை கழுவிட்டு தான் சாப்பிட்ணுன்னா பண்ண மாட்டாங்க. நிறைய குழந்தைங்க ப்ரஷ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹேபிட் கரெக்டாக இருக்காது, ஏமாற்றிடுவாங்க. வாயை சுத்தமாக வச்சுக்க மாட்டாங்க. சாக்லேட்டு, சுகர் கேண்டி அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ரோட்டில் விற்கிறதுலாம் ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறையுது, நல்ல பொருட்கள் நல்ல சாப்பாடு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஃபேக்டர்ஸ்னால குழந்தைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறையுது, கிருமிகள் வந்து தாக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதனால தான் குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இதை தாண்டி இன்ஃபெக்ஷன்ஸ் தாண்டி வேறு என்ன காரணங்கள் வந்து சளி அடிக்கடி குழந்தைங்களுக்கு இருந்தது யோசிக்கணும்னா அலர்ஜி பற்றியும் யோசிக்கணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் அலர்ஜியும் காமன். ஸோ ஒரு தூசி, புகை இதெல்லாம் படுது அப்படின்னா சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. ஜென்ரலாக இந்த ஜெனட்டிக்காகவே அவங்க ஃபேமிலியில் அம்மா அப்பாவுக்கு இந்த மாதிரி ஹிஸ்ட்ரி ஏதாவது இருந்ததுன்னா ஸோ ஜெனட்டிக்காகவே அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அடிக்கடி மூச்சு வாங்க காரணம் என்ன சார்?
அடிக்கடி மூச்சு வாங்குறதுக்கு காரணன்றது நிறைய காரணம் இருக்குது, என்ன சொல்கிறது, ஓகேங்களா. ஸோ அடிக்கடி மூச்சு வாங்குது அப்படின்னும் போது ஹார்ட்டு நல்லா இருக்கா, லங்ஸ் நல்லா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். ஏன்னா அது ரெண்டு தான் மெயின் உறுப்பு. இப்போ ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டி நல்லா இல்லை, ஹார்ட் ஃபெயிலியர் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதனாலேயும் வந்து அடிக்கடி வந்து மூச்சு வாங்கும். அதே மாதிரி லங்ஸில் ஏதாவது இஷ்யூ, இப்போ எக்ஸாம்பிள் லங்ஸில் வந்து அந்த டியூப்பில் போகிறதுல வந்து இந்த ஆஸ்துமா, சிஓபிடி இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதனால் மூச்சு வாங்கலாம். அப்புறம் லங்ஸோட உறுப்பில் பொறுத்த வரைக்கும் வந்து நுரையீரல் சுருக்க நோய், நுரையீரலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன், இல்லை நுரையீரலில் நீர் சேருது, இல்லை நுரையீரலில் காற்று வந்து வெளிப்பக்கமாக சேருது, இந்த மாதிரி காரணங்கள்லையும் வந்து உங்களுக்கு வந்து மூச்சு அடிக்கடி வாங்கலாம். ஸோ பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா லங்ஸு ஹார்ட்டு வந்து மூச்சு வாங்குறது மூச்சு வாங்குறதுன்ற சிம்டம் லங்ஸு மற்றும் ஹார்ட்டுக்கு தான் மெயினாக பொருந்தும். ஸோ அது ரெண்டும் நீங்கள் கரெக்டாக வந்து பார்க்கணும். இது ரெண்டும் முதல்ல டெஸ்ட் பண்ணணும். இதை தாண்டி வந்து அதர் காசஸும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் ரத்த சோகை, அதாவது அனீமியான்னு சொல்லுவோம். ஸோ ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்ததுன்னா அதனாலேயே வந்துட்டு உங்களுக்கு மூச்சு வாங்கலாம், அனீமியானால வாங்கலாம். அதை தாண்டி வந்து இந்த டயட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த அசிடிட்டி ஜெர்டு ப்ராப்ளம் சொல்லியிருக்கும். வயிற்றில் இருக்கிற ஆசிட் மேலே ரிஃப்ளெக்ஸ் ஆகி கேஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி, அந்த மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆனாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூச்சு வந்து அதிகமாக வாங்கும். ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் காரணமாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் தாண்டி வந்துட்டு ரொம்ப ரேராக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து காரணமே இல்லாமல் கூட மூச்சு வாங்கும். அதாவது இந்த ஆங்ஸைட்டி டிசார்டர்ஸ், கொஞ்சம் பதப்பதைப்பு பயப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு இப்போ எக்ஸாம்பிள் ஒரு திருடங்கிட்ட மாட்டிங்கன்னா மூச்சு வாங்கல, அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஆங்ஸைட்டினால பயத்தினால சும்மாவே வந்து ஹைப்பர் வென்டிலேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் வந்து மூச்சு வாங்குறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ பேசிக்காக நம்ம சொல்லணும்னா மூச்சு வாங்குறதுன்றது ரொம்ப ப்ராட். நம்ம ஒரு டாக்டராக வந்துட்டு இது எதனால் வாங்குதுன்னு சொல்லிட்டு டிஃபரன்ஷியேட் பண்ணணும். இது வந்து நுரையீரல்னால வாங்குதா, ஹார்ட்டுனால வாங்குதா, இல்லைனா அசிடிட்டினால வாங்குதா, இல்லைனா பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மனச்சிக்கலா, இல்லைனா வேறு ஏதாவது ரத்த சோகையா, இதெல்லாம் எல்லா காரணத்துலையும் மூச்சு வாங்கலாம். ஸோ இது எல்லாமே நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது தான் டாக்டரோட வேலை. பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் நீங்கள் உடனே போய் மருத்துவரை பார்க்குறது தான் உங்களுக்கு சொல்கிற அட்வைஸாக இருக்குது.
கர்ப்பப்பை கேன்சர் வர ரீசன் என்ன? இதனால் குழந்தை பிறக்கிறதுக்கு எதனா ப்ராப்ளம் ஆகுமா?
கண்டிப்பாக ப்ராப்ளம் தான். கர்ப்பப்பை கேன்சர் இருந்ததுன்னா ஜென்ரலாக குழந்தையெல்லாம் வந்து பெற்றுக்க வேண்டாம், ஓகேங்களா, குழந்தை பிறக்க பெற்றுக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து மகப்பேறு மருத்துவர்கள் வந்து சொல்லுவாங்க. கர்ப்பப்பை கேன்சர் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு முக்கியமான காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நான் சொன்ன மாதிரி வந்து ஹெச்பிவின்ற ஒரு வைரஸ், ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ், அதில் பதினாறு பதினெட்டு அந்த வகை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வந்து உண்டாக்குது. அந்த கேன்சர் தான் நம்ம இங்கிலீஷில் செர்வைக்கல் கேன்சர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவோம், ஹெச்பிவி சிக்ஸ்டீன் எயிட்டீன். இது வந்து முக்கியமான காரணம் இந்த ஹெச்பிவி வைரஸ் போகிறத பரவறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா வந்து அன்ப்ரொடெக்டட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அதாவது எந்த விதமான கருதறை சாதனம் லைக் காண்டம் இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது ஈஸியாக பரவும் ஒன்று. ரெண்டாவது வந்து மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ், இப்போ வீட்டுக்கார் மட்டும் இல்லாமல் பல்வேறு பீப்புள் கூட நம்ம வந்து ஒரு உடல் உறவில் இருக்கிறோம், தொடர்புல இருக்கோம் அப்படின்னும் போது எல்லாருக்கிட்டேருந்து வந்து அந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு வாய்ப்பு வந்து கொஞ்சம் அதிகமாகுது. ஸோ இதுதான் வந்துட்டு முக்கியமான காரணமாக நம்ம பார்க்கணும். மெயினாக வந்து இதை வந்து நல்ல இம்பார்ட்டன்ட் விஷயம்னா இது ஈஸியாக நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ண முடியும், தடுக்க முடியும். தடுக்கிறதுக்கு இதுக்கு தடுப்பூசி இருக்குது. தடுப்பூசி வந்து செர்வாரிக்ஸ், கார்டாசில்னு சொல்லிட்டு ரெண்டு தடுப்பூசி இருக்குது. ஸோ இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் வரக்கூடாது அப்படின்னா இந்த சின்ன வயசுலேயே போயிட்டு அந்த தடுப்பூசிக்கு போடுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயமா வந்து இருக்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேப் ஸ்மியர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து ஒரு ஸ்மியர் மாதிரி எடுத்து நம்ம பண்ணி பார்ப்பாங்க. அதில் இந்த ஹெச்பிவி வைரஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீனிங் பண்ணியும் நம்ம வந்து தடுத்து கொள்ளலாம். ஸோ இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் வந்து தடுக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். ஸோ இந்த வேக்சினேஷன்ஸ்லாம் இந்த குழ இந்த பெண்களுக்கு சீக்கிரமாக போடுறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் ஒரு இருபது வயசு பொண்ணு அவங்க ஸ்டேஜ் மேலே பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு கீழே வந்து இறந்தே போயிட்டாங்க. அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
இருபது வயசு பொண்ணு வந்து திடீர்னு வந்து உயராங்க அப்படின்றது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏன்னா வந்து அந்த வயசில் வந்து பெரிய பெரிய அளவுக்கு ஒரு ஹார்ட் ப்ராப்ளமோ இல்லைனா வந்துட்டு ஒரு லங்ஸ் ப்ராப்ளமோ இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வயசு இல்லை, ஃபிட்டான வயசு தான். ஆனால் அதையும் தாண்டி வந்து அப்படி கீழே வராங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து போஸ்ட்மார்ட்டம் பாடி பண்ணி தான் ஆகணும். அதை நம்ம பண்ணாங்களான்னு தெரில. இதை தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. இளம் வயது பேர்பிள் இறக்கும் போது கண்டிப்பாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டென்ட். ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் எந்த உறுப்பில் பிரச்சனையாக இருக்குது, ஹார்ட்டில் பிரச்சனை இருக்கா, லங்ஸில் பிரச்சனை இருக்கா, இல்லை ரத்த குழாயில் ஏதாவது மேஜர் அடைப்பு இருக்கா, என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைஃப் ட்ரெண்ட் வந்து மாறுது. நிறைய இளம் வயது பீப்புள் வந்து இறக்குறாங்கன்னும் போது காரணங்களை தேட வேண்டிய இடத்துல மருத்துவர்களே இருக்காங்க. ஏன்னா முன்னாடிலாம் ஹார்ட் அட்டாக் வந்து எழுபது எண்பது வயசோட நோயாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு முப்பது வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குறாங்க அப்படின்னும் போது, அப்போ இப்போ இருபது வயசு பெண்ணே இப்படி இறக்கும் போது ஏன் வந்துட்டு இது வந்து ஹார்ட் அட்டாக் தானே, வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குதான்ட்டு ஆய்வு பண்ண வேண்டிய தேவை வந்து கண்டிப்பாக வந்து இருக்குது. ஸோ அது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இப்போ நம்மளோட கண்டிப்பாக லைஃப் ஸ்டைல்ஸே நிறைய மாறுது. இந்த சின்ன வயசுலேருந்தே நம்ம எடுக்கிற டயட்லேருந்து, சுவாசிக்கிற காற்றுலேருந்து, சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து full of fat, saturated fats, too much of sugars அப்படின்றதுனால அந்த யங் ஏஜ் அட்டாக்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பொண்ணுக்கு வந்து இதில் எந்த ஆங்கிளில் வேணால் இருக்கலாம். அதனால் கன்ஃபார்மாக போஸ்ட்மார்ட்டம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அப்படி பண்ணால் தான் நம்மளும் வந்து கரெக்டாக கிளாரிட்டியோட சொல்ல முடியும்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இருபது வயசுன்றது சாகக்கூடிய ஏஜ் இல்லைன்றது யார் வேணால் ஒத்துப்பாங்க.
நிமோனியாவோட சிம்டம்ஸ் என்ன சார்?
நிமோனியா பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அது ஒரு நுரையீரலில் வரக்கூடிய இன்ஃபெக்ஷன், ஓகேங்களா, ஒரு கிருமி தாக்குதல். ஓகே, ஸோ நுரையீரலில் வர கிருமி தாக்குதல் பேர் தான் நிமோனியான்னு சொல்லுவோம். ஸோ நுரையீரல் பொறுத்த வரைக்கும் அந்த டியூப் பகுதி இருக்குது, அப்புறம் நுரையீரல் இருக்குது. ஸோ டியூப் பகுதி இல்லாமல் தாண்டி நுரையீரலில் போய் சீல் பிடிக்குது, இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா அதுதான் நிமோனியான்னு சொல்லுவோம். ஸோ நிமோனியா வந்து பார்த்திங்கன்னா காரணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயினாக வந்துட்டு பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் எது வேணால் காஸ் பண்ணலாம். இதோட மெயின் அறிகுறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அறிகுறி வந்துட்டு நம்மளுக்கு கடுமையான இரும்பல் சளி இருக்கும். அந்த சளி கலர் கலராக வரும். ரெட் கலரில், எல்லோ கலரில், ப்ரௌன் கலரில், க்ரீன் கலரில், என்ன கலரில் வேணால் சளி வரலாம். ஒன்று. ரெண்டாவது கடுமையான ஜுரம் மற்றும் குளிர் நடுக்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஜுரம் ரொம்ப ஹை கிரேட் ஃபீவராக இருக்கும். அந்த ஃபீவர் கூட சேர்ந்து எல்லாம் சில்க்ஸ் அண்ட் ரைகர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குளிர் நடுக்கத்தோடு வந்துட்டு உங்களுக்கு ஜுரம் இருக்கும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் பெயின், அதாவது இந்த சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இருமும் போது கடுமையான வலி இருக்கும். ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிருக்குன்றதுனால வலியும் வந்து நம்மளுக்கு ஏற்படலாம். நாலாவது விஷயம் வந்து கொஞ்சம் அதிகமாகும், தீவிரத்தன்மை அதிகமாகுது, மூச்சு வாங்குறது அதிகமாகும். இது ஒரு இம்பார்ட்டன்ட். ரொம்ப ரேராக சில நேரத்தில் வந்து இருமும் போது சளியில் ரத்தம் மாதிரி கூட துப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நிமோனியானால் வரக்கூடிய அறிகுறிகள் தான்ட்டு நம்ம எடுத்துக்கணும். இதை தாண்டி அவுட் ஆஃப் the things வந்து பார்த்திங்கன்னா நிமோனியாவுக்கு வந்துட்டு அதர் அறிகுறி இந்த வயசானவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசாக தொந்தரவு எதுவுமே இருக்காது, இரும்பல் கூட அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆள் மட்டும் மயங்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து இந்த வயதானவர்களுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் ஆள் மயக்கம் அடையிறது, சில பேருக்கு ரேராக வந்துட்டு மூச்சு மட்டும் வாங்குறது, சில பேருக்கு ரேராக வந்துட்டு பிபி குறையிறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சைன்ஸ் கூட வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்றது தான் வந்துட்டு நிமோனியாவோட அறிகுறிகள் பற்றி நம்ம சொல்லணும்.
செஸ்ட்டு பெயின் எதனால் சார் வருது?
செஸ்ட் பெயின் பொறுத்த வரைக்கும் வந்து எந்த இடத்துல வலிக்குதுன்றதை பொறுத்து காரணங்கள் மாறுது. இப்போ சென்ட்ரல் செஸ்ட்டில் வலிக்குதா இல்லை சைடில் வலிக்குதான்ட்டு. இப்போ சென்ட்ரல் செஸ்ட்டில் உங்களுக்கு வந்து வலிக்குது அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா காரணங்கள் அதிகமாக இருக்குது. இப்போ example heart attack one of the main reason for இந்த சென்ட்ரல் செஸ்ட் பெயின் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லுவோம். அதர் தேன் that வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அசிடிட்டி ப்ராப்ளம்லேயும் சென்ட்ரல் செஸ்ட் பெயின் வரும். இந்த ஹார்ட்டில் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பெரிகார்டிட்டிஸ்லேயும் சென்ட்ரல் செஸ்ட் பெயின் வரும். ஸோ இதெல்லாம் நெ- நடுவு நெஞ்சில் வலிக்குது, காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ், அதாவது இங்கே இருக்கிற எலும்பு பிரச்சனை, இது எல்லாமே சென்ட்ரலில் தான் நம்மளுக்கு வந்து பெயின் வரும். ஸோ அதில் முக்கியமான காரணம் ஹார்ட் அட்டாக், அசிடிட்டி, இது ரெண்டுமே சென்ட்ரலில் வலிக்கும். சைடில் வலிக்குது அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள். இப்போ எக்ஸாம்பிள் வந்து தோலில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிருந்ததுன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஹெர்பிஸ் மாதிரி இன்ஃபெக்ஷன் தோலில் ஆயிருந்ததுன்னா, இல்லைனா வந்துட்டு நம்மளோட அங்கே இருக்கிற கொழுப்பு பகுதியில் ஏதாவது வந்துட்டு சீல் கோத்துக்கிட்டு இருந்ததுன்னா அதனாலேயே வந்து உங்களுக்கு வந்து சைடில் வலி வரலாம். மூணாவது எலும்பு வந்து ஏதாவது கிராக் விட்டுருக்கு, எலும்பு ஏதாவது வீரல் விட்டுருக்கு, இல்லைனா வந்துட்டு எலும்பு உடஞ்சிருக்கு, ஏதாவது குத்திருக்காங்க, அடிச்சிருக்காங்கன்னும் போது அதுக்கப்புறம் வலிக்குதுன்னா அந்த எலும்பு ரிலேட்டட்னாலேயும் பெயின் வரலாம். நாலாவது அங்கே போகிற நரம்புகளில் ப்ராப்ளம், நரம்பு வீக் ஆகுது, நரம்பு ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் மாதிரி ஆயிருக்குன்னா அந்த நரம்பு ரிலேட்டடில் கூட வலி வரலாம். இல்லைனா தசை பிடிப்பு, தசை இப்போ எக்ஸாம்பிள் ஜிம்முக்கு போகிறாங்க, நிறைய பேர் பயங்கரமாக வெயிட் தூக்குறாங்க அப்படின்னும் போது அதுக்கப்புறம் பயங்கரமாக வலிக்குது சார் வலிக்குது சார்னா அதெல்லாம் தசை பிடிப்புனால வரக்கூடிய வலி. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நுரையீரல் ரிலேட்டடாக ப்ளூரான்ற ஒரு இடம் நுரையீரல் சுற்றி இருக்குது, அதில் வலி வந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி தான் வரும். ஸோ இது ஓவராலாக சொல்லணும்னா நெஞ்சு வலிக்கான காரணங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்டர் மற்றும் பெரிஃபரல். சென்டரில் வந்து ஹார்ட் அட்டாக் அண்ட் அசிடிட்டி மெயினாக ஞாபகம் வச்சுக்கணும். சைட்ஸ் என்னும் போது எலும்பு ப்ராப்ளம், தசை ப்ராப்ளம், தோல் ப்ராப்ளம், கொழுப்பு ப்ராப்ளம், நரம்பு ப்ராப்ளம்ன்ட்டு எந்த ப்ராப்ளம்லேயும் வந்தாலும் உங்களுக்கு வந்து வலி வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது.
பிபி சுகர் இருக்கிறவங்களாம் ஜிம்முக்கு போகிறது ஓகேவா எப்படி சார்?
பிபி சுகர் இருக்கவங்க ஜிம்முக்கு தாராளமாக போகலாமே. அவங்களுக்கு வ- வியாதியே அதெல்லாம் போகாததுனால தானே வருது, ஓகேங்களா? ஸோ பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா நீங்கள் ஃபிட்டாக இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் நல்லா கலோரிஸ் பேர்ன் பண்ணணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜிம் தேவை. கண்டிப்பாக பிபி இருக்கிறவங்களுக்கு வந்து கார்டியாக் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்க வந்து நல்லா வாக்கிங் போகிறாங்க, ஜாகிங் போகிறாங்க அப்படின்னும் போது கார்டியாக் ஆக்டிவிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்களோட பிளட் ப்ரெஷர்ஸ்லாம் கண்ட்ரோலில் இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸும் வந்துட்டு நிறைய கலோரிஸ் இருக்கிறதுனால அதெல்லாம் பேர்ன் பண்ணணுன்றதுனால அவங்களும் வந்து வாக்கிங், ஜாகிங் இதெல்லாம் போகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கூலிப்பு எல்லாரும் இப்போ போட்டுன்னு தான் இருக்காங்க மறுபடியும். அது எப்படி தான் நிறுத்துறது? அதனால என்ன தான் ப்ராப்ளம் வரும்?
கூல் லிப் வந்து போடுறது கிட்டத்தட்ட பான் பராக் போடுற மாதிரி. ஏன்னா நிக்கோட்டின், டொபாக்கோ இதெல்லாம் கிட்டத்தட்ட இருக்குது. அதனால் வந்துட்டு உங்களுக்கு வாயில் வந்து புற்றுநோய் வரத்துக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. வாயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அல்சர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புற்றுநோயே வந்ததுக்கப்புறம் அல்சர் வந்தால் என்ன? ஸோ அந்தளவுக்கு கேன்சர் வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டராக வந்து கூல் லிப்பில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ அதை நம்ம தடுத்துக்கொள்ளணும் அப்படிலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை விட வேண்டிய தேவை வந்து இருக்குது. அப்புறம் அந்த டென்டிஸ்ட்டு, ஓரல் பெத்தாலஜிஸ்ட் இவங்கெல்லாம் நம்ம போய் கன்சல்ட் பண்ணணும். இதை நிறுத்தணும் அப்படின்றது முதல்ல will power ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல்ல இதை நான் விட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு பெரிய டிட்டர்மினேஷன் அண்ட் சேலஞ்சில் வந்து நீங்கள் முதல்ல இருக்கணுன்றது ஃபஸ்ட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது ஃபேமிலி சப்போர்ட் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ஃபேமிலியில் இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதை விடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கவுன்சிலிங் பண்ணி வெளியே கொண்டு வர்றதுன்றது ஃபேமிலி சப்போர்ட்டும் ரொம்ப முக்கியம். மூணாவது சைக்காலஜிஸ்ட் ரோல் ரொம்ப முக்கியம். சைக்காலஜிஸ்ட் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரிக்ரியேஷனல் ஆக்டிவிட்டீஸ், இதை மறக்க வைக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள், முகாமில் இல்லைனா வந்துட்டு ரிக்ரியேஷன் கொடுக்குறது, இந்த மாதிரி சைக்காலஜிஸ்ட் ரோலும் ரொம்ப முக்கியம். நாலாவது சைக்காட்ரிஸ்ட் ரோலும் முக்கியம். ஸோ சைக்காட்ரிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மனநல மருந்துங்கள்லாம் கொடுத்து அதை மறக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்க.
நுரையீரல் டாக்டராக நம்மளும் நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கூல் லிப்பில் வந்து மெயினாக அடிக்ட் ஆகிறதுக்கு நிக்கோட்டின் ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறதா நாங்களும் நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பின்ற ஃபார்மேட்ஸ் வந்து கொடுப்போம். ஸோ கூல் லிப்பை விடுறதுன்றது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நினச்சா விடலாம் அப்படின்றது தான் வந்துட்டு ஒரே லைனில் சொல்லணும். ஸோ ஓவராலாக ட்ரீட்மெண்ட்டை எப்படி விடுறது அப்படின்னும் போது எல்லாரோட ஒத்துழைப்பும் இங்கே தேவைப்படுது. முதல்ல அவரோட ஒத்துழைப்பு, நான் விடணுன்ட்டு அவர் வந்து விருப்பம் இல்லாமல் நீங்களாம் ஃபோர்ஸ் பண்ணிங்களா அதில் எந்த யூஸும் கிடையாது. ஸோ அவரோட ஒத்துழைப்பு, சொந்தக்காரங்களோட ஒத்துழைப்பு, உறவினர்களோட ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் வந்து சைக்காலஜிஸ்ட்டு, அப்புறம் சைக்காட்ரிஸ்ட்டு, நுரையீரல் டாக்டர் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டு ஒரு இடத்த நம்ம வந்து அப்ரோச் பண்ணும் போது தான் அதுலேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக இருக்குது. இதில் யாருமே சரியாக வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, முக்கியமாக அதை பண்ணுற ஆளுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வெளியே வர்றது கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்.
சார், இப்போ பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் நிறைய பேருக்கு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் வருது. அது எதனால் இருக்கும் சார்?
குழந்தைங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஜெனட்டிக்காக வர்றது தான். ஒரு கரு ஃபார்ம் ஆகுதுன்னா ஃபார்ம் ஆகும் போதே தலை ஃபார்ம் ஆகணும், கண்ணு ஃபார்ம் ஆகணும், மூக்கு, காது, வாய், கை, கால், உடல் எல்லாமே வந்து கருவில் ஃபார்ம் ஆகுறது. ஃபார்ம் ஆகும்போது ஜெனட்டிக்காகவே ஹார்ட்ன்றது ஒரு காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சர். ஏன்னா நாலு டிஃப்ரெண்ட் சேம்பரு, ஒரு அஞ்சாறு வேல்வு, அதெல்லாம் சேர்ந்த மாதிரி கடவுள் வந்து படைக்கிறாரு. அப்படி படைக்கும் போது சில இதில் வந்து மரபணுக்கள் டிஃபெக்ட்னால ஏதாவது ஒன்று ரெண்டு வேல்வு இல்லை நடுவில் ஏதாவது ஓட்டை அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அது பேர் தான் வேல்வுலர் ஹார்ட் டிசீஸ்னு சொல்லுவோம். நடுவில் ஓட்டை வந்ததுன்னா அது பேர் தான் செப்டல் டிஃபெக்ட்ஸ்னு சொல்லுவோம். Ventricular septal defect, A S D, atrial septal defect இதெல்லாம் சொல்லுவோம். ஸோ இது டோட்டலி டோட்டலி காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக்ஸ், கரு ஃபார்மேஷன். இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு ஆகக்கூடாதுன்றதுனால தான் அந்த அம்மாங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இந்த சத்து மாத்திரை, இந்த நியூரோபியான் மாதிரி மாத்திரைங்க, ஃபோலிக் ஆசிட் மாதிரி மாத்திரைங்க, இதெல்லாம் வந்து டாக்டருங்க மெயினாக கொடுக்குறாங்க. ஏன்னா நிறைய டைமில் கிராமத்தில் இதெல்லாம் வந்து அந்தளவுக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லைன்றது நிறைய பேர் சாப்பிட்றதுனால அரசு வந்து இலவசமாகவே தருது. இதை தாண்டி வந்துட்டு இந்த கதிர்வீச்சுலலாம் போகாதீங்க, ரேடியேஷன் எக்ஸ்போஷர் ஆயிக்காதீங்க, கதிர்வீச்சு ஃபேக்ட்ரி பக்கத்துல இருந்தால் அந்த இடத்துலலாம் இருக்காதீங்க, சூரிய கிரகணத்தப்போலாம் வெளியே போகாதீங்க, இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாமும் வருது. இதை தாண்டி வந்து அவங்கள வந்துட்டு தேவையில்லாமல் வந்து அந்த டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது நிறைய வலி மாத்திரை போடுறது, இல்லை பேர் தெரியாத மாத்திரைங்களை மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி வாங்கி போடுறது. ஸோ இந்த மாத்திரைங்க ரிலேட்டடாக குழந்தைங்க போகும்போது இந்த டிஃபெக்ட்ஸில் வந்து ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் தேவையில்லாமல் வந்து இந்த கஷாயம் குடிக்கிறேன், என்ன குடிக்கிறேன்னு பேர் தெரியாமல் ஏதாவது அரைச்ச மூலிகை இதெல்லாம் என்னன்னே தெரியாமல் வந்து எதுவுமே எடுத்துக்கொள்ளாங்க. சத்தான பொருட்கள் சாப்பிடுங்க, விட்டமின்ஸ் அதிகமாக சாப்பிடுங்க. இதெல்லாம் ஃபார்ம் ஆகும்போது பார்த்திங்கன்னா அதெல்லாம் ஹெல்த்தியாக வந்து கரு ஃபார்ம் ஆகுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இதெல்லாம் தான் வந்து காரணமாக நம்ம பார்க்கணும்.
ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணும்போது நிறைய கெமிக்கல்ஸ், அந்த பவுட்ரு, ப்ரோட்டீன்லாம் எடுக்கிறாங்க. அதனால எதனா சைடு எஃபெக்ட்ஸ் ஆகுமா?
நேச்சுரல் பாடி தான் எப்பவுமே பெஸ்ட்டு. ஸோ வீட்டில் நீங்கள் என்ன சாப்பாடு சாப்பிட்றீங்க, முட்டை சாப்பிட்றீங்க, பால் குடிக்கிறீங்க, சிக்கனு மட்டன் இதெல்லாம் தான் இது. சப்ளிமெண்ட்டு நீங்கள் வெளியே வந்து எடுக்க ஆரம்பிக்கிறீங்கனாலே வந்துட்டு அங்கே ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. இப்போ எப்படி நீங்கள் மாத்திரை என்ன சார் மாத்திரை எழுதுறீங்க, மாத்திரை எழுதுனா சைடு எஃபெக்ட் வருமென்ட்டு நூறு கேள்வி வந்து டாக்டரை பார்த்து கேட்குற அந்த உலகம் வந்துட்டு நீங்கள் சப்ளிமெண்ட்டுன்னு எடுக்கும்போது நீங்களும் அதே டைலாக்கை நீங்கள் உங்களுக்கே சொல்லிக்கோங்கன்றது தான் நம்ம பதிலாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறேன்ட்டு நீங்கள் ப்ரோட்டீன் பவுடர் சாப்பிட்றீங்க, கிரியாட்டினின் பவுடர் சாப்பிட்றீங்க, ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் குத்திக்கிறீங்க, அப்புறம் க்ரோத் ஹார்மோன் இன்ஜெக்ஷன் குத்திக்கிறீங்க, டெஸ்டோஸ்டெரான் இன்ஜெக்ஷன் குத்திக்கிறீங்க, அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸ் போடுறீங்க, டெர்மின் போடுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ இவ்வளோ விஷயம் சப்ளிமெண்ட்டாக நீங்கள் எடுக்கும் போது அப்போ அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காதா? கண்டிப்பாக இருக்கும், மோசமாக இருக்கும். ஏன்னா டாக்டர் அது தெரிஞ்சு இந்த டோஸில் போடு, இதுக்கு நான் அஞ்சு நாள் போடு, இதோட போதும்னு சொல்லி உனக்கு அறிவுரையோடு கொடுக்குறாரு. அங்கே யார் அங்கே டாக்டர் இருக்கா உங்களை கண்காணிக்கிறதுக்கு? யாரும் டாக்டரே கிடையாது. அங்கே கண்காணிக்கவே உங்களால் முடியாது. ஸோ நீங்களே யாரோ ஒரு மாஸ்டர் சொல்கிறாருன்னு போடுவீங்க. அந்த மாஸ்டருக்கு அந்த இன்ஜெக்ஷன் பேர் மட்டும் தான் தெரியும், அந்த இன்ஜெக்ஷன் சைடு எஃபெக்ட் தெரியாது, அது எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும்னு தெரியாது, எந்த டோஸில் போடணும்னு தெரியாது, பிளட் மானிட்டரிங் பண்ணணுமான்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அப்போ அப்படின்னு போடும்போது சைடு எஃபெக்ட் வரதானே செய்யும். ஸோ ஏகப்பட்ட ஜிம் மரணங்களுக்கு காரணமே இந்த மாதிரி ஓவர் யூசேஜ் ஆஃப் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்ஸ் தான் வந்து முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ தப்பு தப்பாக அந்த பசங்க எடுத்துகிட்டு பிரச்சனையாக போய் முடியுது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நேச்சுரல் பாடி பெஸ்ட்டு. ஸோ அதை தாண்டி நீங்கள் சப்ளிமெண்ட் எடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு நல்லா வந்துட்டு சர்டிஃபைடாக ஒரு ஸ்போர்ட்ஸ் டாக்டர் இருக்கார், அவங்கக்கிட்ட உங்கள் பாடி லெவல்ஸ் எல்லாம் காமிச்சு உங்கள் பிபி, ப்ரெஷர், உங்கள் சுகரு, உங்கள் கிட்னி, உங்கள் லிவர் இந்த ஃபங்க்ஷன்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இந்த டோஸ் எடுத்தால் போதும்பா, அதுக்கு மேலே எடுக்காத, இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கணும். இல்லைனா இந்த மாதிரி விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம்.